இன்னும் கொஞ்சம் இழுத்து போட்டுருந்தா
எனக்கு தெரியுதாண்ணா?
எரியுது எரியுது.
எரியுது, போ போ போ, ஏறு ஏறு.
புகை புகை வந்துருச்சு, புகை வந்துருச்சு, புகை உள்ள புகை கும்முன்னு வந்துருச்சு.
பாரு, இறல ஒரே ஈ இல்லை.
ஆ இப்போ எடுத்து காட்டு, இப்போ எடுத்து காட்டு, இப்போ எடுத்து காட்டு.
பிடிச்சி வச்சு நல்லா எடுத்து காட்டு. அடிக்கிறா.
வேணாம் வேணாம்.
தீ பறந்துட்டு மட்டை விட்டு டக்குன்னு.
பிரகாஷ், கத்தியில கட்டி காட்டுறா குழந்தையா.
ஓய், அப்படியே பத்து புகை போட்டுருங்க.
போட்டுமா?
ஆ, வேற அமுஞ்சி போச்சு.
வெங்காயம் எல்லாம் வெட்டி விட்டுரு அப்படியே.
ஓய், ஆஹா, புகை இருந்தா பரவாயில்ல.
வெட்டி விட்டுறியா?
சில லைட்டை கீழே இறங்கிக்கிறியா? போய் பற்றி வச்சுக்கலாம்.
ஆமாண்ணா.
அமைஞ்சு போதா? ஆ ஏறு.
புரியுதா?
ஆ
புரியுதா?
ஆ புடி ஏறு.
தெரியுதா?
ஆ மொல்ல ஏறு, மொல்ல ஏறு. அமைஞ்சு போயிடுது, சோறு அமைஞ்சு போயிடுது. அமைஞ்சு போச்சாடா? மொல்ல ஏறுனா தூக்கி போடாம அமைஞ்சு போகுது.
இல்லை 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 இல்லை, அதை பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு தாக்குது. அந்த புகைக்கு அப்படி தெரிய மாட்டேங்குது.
என்ன கொலை பறித்தானே போக போட்டுக்கணுங்க. அமைஞ்சு போச்சவனே?
ஓய்,
அமைஞ்சு போச்சா?
இல்லை இல்லை, எரிஞ்சிக்கிட்டு தாக்குது. நீ எரியுது செங்காயி. ஆ, அப்படி பக்கத்தில் வச்சுக்க.
ஏ என்ன பண்ணுது?
பாதி மட்டும் வெட்டி விடுப்ப, அப்போ தான் பிடிச்சி கொண்டு வரது கரெக்டாகும்.
ஏ பட்டி பாதி கோட்டை, பாதி கோட்டை. இன்னும் வந்துட்டாரு. என்னடா சோகைக்கானா இதுல மட்டையில?
வெட்டி விட்டேன் பாதி.
பாதி பேர் சோகை.
அத்தானா லட்டு மாதிரி தானே. இங்கே காட்டு.
கீழே மட்டும் புகை போடுங்க.
போட்டு போட்டுருவோம்.
பொறுமை பொறுமை. அந்த கட்டெல்லாம் மாட்டுது. அந்த ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இருக்குதுல்ல, அதில் மாட்டுது.
மெதுவாவா மெதுவாவா.
அது வாங்கின வெயிட் அடிக்கும்.
சோகை விட்டு வச்சுருந்தாங்க அதுக்கு சோகையா நல்லா தெரியுதா?